வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தங்களின் குணம், குடும்பம், தொழில் அறிய எண்கணிதம் ஒன்று, பிறந்த எண் ஒன்று, கூட்டு எண் இரண்டு, இதற்குரிய பலன்கள் இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேவா? எடுத்துக்காட்ட உதாரணம் பாருங்க, பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல வந்து ஒன்று ஒன்று ஒன்பது பத்து, பத்துங்கிறது ஒன்று, பிறந்த எண் ஒன்று. இது எல்லாத்தையும் கூட்டணும். பத்தொம்போது ரெண்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று ரெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ரெண்டும் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு நாலு இருபத்தொம்போது, அந்த ரெண்டு ஒம்போதும் பதினொன்று, பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு. அப்போ கூட்டல் இரண்டு, கூட்டு எண் இரண்டு, விதி எண் இரண்டு. இதுக்கு உரிய பலன்களை இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவுகள் வரிசையாக வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology one year இயற்கை பிரபஞ்சம் அனுகிரகம் பெற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து பயனடையலாம். இதோடு சேர்ந்து diploma in acupuncture basic Siddha Varma one year diploma செலக்குமட்ட B S S approved, இதுவும் கோர்ஸ் நடக்குது, அட்மிஷன் போயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து ஜாயின் ஜாயின் பண்ணி பயனடையுங்கள். வாங்க இப்போ த தலைப்புக்குள்ள போகலாம். தங்களின் குணம், குடும்பம், தொழில் அறிய எண்கணிதம் பிறந்த எண் ஒன்று, கூட்டு எண் இரண்டு, இதற்குரிய பலன்கள் பார்க்கலாம். உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியனின் சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். சூரியனில் சந்திரன் ஆதிக்கம் கொண்ட இவர்கள் சூரியன் படி தோற்றமும் சந்திரன் படி மனமும் முன்னேற்றமும் அடைபவர் ஆவார்கள். நடுத்தரமான உயரம், உறுதியான உடல் உள்ள இவர்கள் சஞ்சலம் கொள்ளும் மனம் உள்ளவர்கள். உடல் தோற்றம் அழகாக அமைந்திருக்கும். தலைமுடி நிறைய இருக்கும். சீக்கிரம் வழுக்க விழும். கண்ணாடி போடுவார்கள். உடலில் நீர் கொள்ளும். மேன்மையாயிருக்கும். கண்கள் பெரிதாக சிறிது கன்னம் சதைப்பிடிப்பாக இருப்பார்கள். குணம் என்று பார்த்தோமானால் கவர்ச்சியாக பேசுவார்கள். உதாரணமும் கதையில் பேச்சில் இடம்பெற கேட்பவர் மயங்கி தலையாட்டுவார்கள். மனம் இருந்தால் பேசுவார்கள், இல்லாவிடில் மௌனமாய் இருப்பார்கள். தம் கருத்தை பிறரிடம் திணித்து விடுவார்கள். பிறருக்கு யோசனை சொல்லும் இவர் தாம் குழம்பி தவிப்பர். அழுத்தமும் ரகசியமும் மனத்தில் உள்ளவர். தந்திரமாக நடப்பவர்கள், நன்றாக படிப்பவர்கள், பட்டம் பெற பெற்றிடுவர். இறைந்து பேசுவர். அரட்டையடிக்க ஆள் வேண்டும். பிறரை ஏமாற்றவும் செய்வர். தாமும் ஏமாறுவர். தம் மடத்தனத்தை மறைத்து விடுவர். பெண்களால் விரும் பெண்களை விரும்புவர், ஆனால் அவர்களால் தொல்லைப்படுபவர். பெண்களுக்காக அதிகம் சிரமப்படுவார். பிறருக்கே உழைப்பார். தாம் செய்ய வேண்டியதில் மறதி கொள்வார். ஒப்புக்கொண்ட வேலையில் மனம் ஒன்றாது, பாதியில் விட்டுவிடுவார். சந்தேகம் வரும், அச்சமும் உண்டு. வீண் கவலை கொண்டிருப்பார். தெய்வ பக்தி இருக்கும், தேசபக்தி இருக்கும். வாய் ஜம்பமும் அடிப்பார். கலை சம்பந்தமானவை பிடிக்கும். சகிப்புத்தன்மை இருக்கும். காமம் காதல் தோன்றி வாட்டும். தன் காரியத்தை சாதித்து கொண்டு விடுவார்கள்.
தாமும் குழம்பி பிறரையும் குழப்பி விடுவார். விளையாட்டுக்களை விரும்புபவர்கள். கற்பனையில் ராஜ்யம் ஆளுவார். விருப்பு வெறுப்பு நிறைய இருக்கும். இவர்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் இவர்களுக்கு பெற்றவர்கள் ஆதரவு பூரணமாக அமையாது அல்லது யாராவது உறவினரிடம் வளர்ந்தவராக இருப்பார்கள். இளம் பருவத்திலேயே இவர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். பல ஊர்களுக்கு மாறுதல், பல பள்ளிக்கூடங்களை பார்த்தல், வளர்ப்போரின் ஓரவஞ்சனை, இப்படி சிரமங்கள் ஏற்படும். வறுமையிலும் வளமையிலும் மாறி மாறி வளர வேண்டியது வரும். கல்வி தடை உண்டாகலாம். தொழில் அமையும். சொந்த வருமானம் அமையும். இவ்வாழ்க்கை ஆதரவளிப்பதாக இராது. இல்வாழ்க்கை ஆதரவளிப்பதாக இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலையாக ஏற்படாது. இவருடைய தொழில் என்று பார்த்தோமானால் கம்பெனியில் வேலை அமையும். சூரியன் ஆதிக்கம் பலமாக இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். புகைப்பட தொழில், டிசைன் வேலை, தையல், போதை பானக்கடை நடத்தலாம். வசதியான சூழ்நிலையில் பிறந்தவர் வக்கீலாகலாம். அக்கினி மின்சார சம்பந்த வேலைகளும் இருக்கலாம். கற்பனை தேவைப்படும். தொழில்களிலும் கலைகளிலும் சிறக்கலாம். பிறருடன் அனுசரித்து போக முடியாது என்பதால் பிரச்சனை தொழிலும் உண்டாகும். ஆனாலும் பணப்புழக்கம் குறையாது. நோய் என்று பார்த்தால் நரம்பு மண்டல பலவீனத்தால் தலை சுற்றல் இருக்கும், வயிறு வலி இருக்கும், பல் கோளாறு, மூக்கடைப்பு, மூட்டு வலி, முதுகு வலி உண்டாகும். உடலில் நீர் சேர்ந்து கோளாறு உண்டாகும். பிறந்த எண் ஒன்று கூட்டு எண் இரண்டு இல் அதிர்ஷ்டம் தருவன என்று பார்த்தோமே ஆனால் பிறந்த தேதியில் எண் ஒன்றாகவும் கூட்டுத்தொகை எண் இரண்டாகவும் இருந்தால் சுக்கிரனுடைய எண் ஆறில் அடங்கும். அதாவது ஒரு இரட்டை எண் வரும்படி பெயரை வைத்துக் கொள்ளலாம். ஒற்றை எண் ஆறாக வரும் பெயரும் நலமே தரும். ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி ரெண்டு, அறுபது, அறுபத்தி ஒன்பது வரும்படி பெயரை அமைத்துக் கொள்ளலாம். இந்த ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, அறுபது, அறுபத்தொம்போது டோட்டல் கூட்டு கூட்டு எண் வர்ற மாதிரி பெயரை அமைத்துக் கொள்ளலாம். கூட்டு எண் இரண்டுக்கு பொருத்தமான கேதுவின் எண் ஆன ஏழு அடிப்படையாக எண்ணை எண்ணாக வரக்கூடிய கேட்டை எண்களின் பெயர்களை இரட்டை எண்களின் பெயரை அமைத்தும் வைத்துக் கொள்ளலாம். ஏழு, இருபத்தி ஐந்து, முப்பத்தி நான்கு, தொண்ணூத்தி ஏழு எண்களுள் ஒன்றை ஏற்கலாம். இது ஆன்மீகவாதியெனில் ஆன்மீகவாதியெனில் எழுத்தாளர், கவிஞர் எனில் நல்லது. தீய வழக்கத்தை தடுத்து மனத்தை அடக்குவது. அதிர்ஷ்ட நாட்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு, ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு. சாதகமான நாட்கள் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து. துரதிருஷ்ட நாட்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு, ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் என்று பார்த்தவேனால் வெளிர் நீலம், லேசான மஞ்சள், லேசான பச்சை. ஆகாத நிறம் கருப்பு, சிவப்பு. அதிர்ஷ்டக்கல் வைடூரியம், முத்து, கனக புஷ்பராகம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் பிறந்த எண் ஒன்று கூட்டு எண் இரண்டு இருந்து அமைந்தால் இந்த பலன்கள் பார்த்து பயனடையுங்கள். இதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் எல்லாவற்றையும் மாற்றிக்கொள். தங்களுடைய அதிர்ஷ்டக்கல், தங்களுடைய பெயர், கம்பெனிக்கு நிறுவனத்துக்கு பெயர் வைப்பது, இது போன்றவைகளுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அனைவரும் ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.